வணக்கம். கோடை உச்சம் பெற்றிருக்கிற இந்த காலகட்டத்தில் செடி கொடிகளை பற்றி பிரதானமாக பதிவிட முடியாத இந்த ஒரு சூழலில் சில சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை இங்கே பதிவிடுறேன். வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏ என்னப்பா பாம்பு அப்படின்னு நீங்கள் அச்சப்படுற மாதிரி தான் முன்னம் வந்த காணொலியில் பார்த்துட்டு ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, தோட்டத்தில் என்ன உயிரினங்களாக இருக்குது, கொஞ்சம் பார்க்கவே பயமாக இருக்கே, எப்படி சமாளிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலாக தான் இந்த காணொலியை இங்கே போடுறேன். எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, தோட்டத்தில் குப்பையை சேர்க்க வேண்டாம் அப்படிம்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பாம்பும் போகிற வழியில் எவடா அந்த கட்டையை போட்டு வச்சுக்கிறது அப்படின்னு ஒரு திட்டு திட்டிட்டு போகிற மாதிரி தான் இருந்தது இங்கே பண்ணுறதை பார்த்தா. அப்போ தான் உணர்ந்தேன், சரி கொஞ்சம் கவனமாக இதில் இருக்கணும் அப்படின்ட்டு. இவர் ரொம்ப சமீபத்தில் வந்தவர், நேற்று எங்கள் தோட்டத்துக்கு வந்திருந்தார். ஆனால் எப்படி தான் இந்த தோட்டத்துக்கு வருதுன்னு தெரியலையே, வெளியே சுற்றி ஒரு சின்ன கம்பி வலை போட்டிருக்கோம், அதையும் மீறி வரத்துக்கான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி அது பின்னாடியே போய் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது இதன் மர்மம் தான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ தான் புரிஞ்சது, அழகாக ஒரு கம்பி வலையிலே ஒரு அது வளைஞ்சு இருக்கிறதுனால அது வழியாக சுலபமாக போய் வர அது ஏதுவாக இருக்குது அப்படின்றது விளங்குருச்சு. பட்டம் பார்த்து பயிர் பண்ணாத போது இருக்கிற அவதிகளில் ஒன்று இந்த பூச்சி தொந்தரவு அப்படிம்பாங்க. அந்த பூச்சி வந்துட்டால் கூட உடனே ஒரு தெளிப்பான் எடுத்து மருந்து அடிக்கிறது அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுத்து இருந்தால் அந்த பூச்சிகளை கட்டுக்குள்ளே வைக்கவே இயற்கையே வந்து இந்த மாதிரியான இங்கே பார்க்குறது மேண்டிஸ் அப்படிங்கிற ஒரு பூச்சி, இது வந்து பூச்சியை கட்டுக்குள்ளே வைக்க உதவுது. அது போலவே இயற்கை பார்த்திங்கன்னா தேரை, ஓணான், மரபல்லி, இந்த மாதிரி அரணா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மாதிரி சமாச்சாரங்களும் அனுப்புது. இது நம்மளுக்கு புரியாமல் எதுக்கு எடுத்தாலும் ரசாயனம் சார்ந்த மருந்து தான் தீர்வு அப்படின்னு போகிறது தான் சோகத்தை தருது. அது போலவே தோட்டத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் இந்த எலி கூட ஒரு விதத்தில் உதவுது அப்படின்னு சொல்லி இயற்கை சார் விவசாயி ஒருத்தர் பேசியிருந்தார். வெளிநாடு வந்து வேலை பலுவும் வாழ்க்கை பலுவும் ஒரு சேர இழுக்க பால்யகால நினைவுகள் பகற்கனவாய் கரையிருந்த வேலையில் சிறு வயதை நினைவூட்டும் வகையில் இத்தனை உயிர்களை என் தோட்டத்தில் பார்க்க கிடைச்சது எனக்கு ஒரு பெரும் பாக்கியமாக இருந்தது.
என் தோட்டத்துக்கு வர இன்னொரு பிரபலமானவர் இவர். நிறைய காணொலிகளில் பார்த்துருப்பீங்க இந்த காடை. இதுவும் கோடைக்கு முன்னாடி முட்டை வைத்து குஞ்சு பொரிச்சது முடிஞ்சளவு இந்த காணொலியில் பதிஞ்சிருக்கேன்.
எரியும் விளக்கே ஒளியுள்ள வரையில் தொடரும் கணக்கே. உயர உயர பறந்து பார்த்தால் பூமியும் புள்ளியே. உயிரில் கலந்து மகிழும் போது வேலிகள் இல்லையே. இங்கு யார் அறிந்ததோ அந்த வானவில்லின் மறுபுறம்.
இதில் நம்ம அண்ணாத்தை புரட்சி பண்ணணும்னு வெளியே வந்தாரா இல்லை புரியாமல் வெளியே வந்தாரான்னு தெரியல. இவர் மட்டும் கூட்டத்தை விட்டு இப்படி வீட்டு பக்கத்துலேயே இருந்துட்டு இருந்தார். அவர் பதட்டப்படுற மாதிரி தான் நானுமே பதட்டப்பட்டேன். இது அம்மா கிட்டே போய் சேருமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஒரு நாள் இரவு ஒரு மணி இல்லை ரெண்டு மணி வாக்கில் ஒரே தடாபடான்னு ஒரு சத்தமாக இருந்தது. என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வெளியே வந்து பார்த்தா ஹேவலினா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பன்றின்னு சொல்ல முடியாது, பன்றி மாதிரி இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் வீட்டு முன்னாடி வச்சுருந்த பூசணிக்காவை பதம் பார்த்துட்டு இருந்ததுங்க. பக்கத்தில் இருக்க சாமான்கள்லாம் உருட்டி விட்டுட்டு. இது தோட்டத்துக்கு வரதில்லை, வந்தால் பெரும் நாசம் பண்ணோம். பட் இந்த உயிரினங்கள் வீட்டு வெளியில் இருந்து பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இது இந்த மண்ணுக்குரிய விலங்காக கருதி சிலர் அவங்க தோட்டத்தில் இதற்கான சாப்பாடும் தண்ணியும் வச்சு பார்த்துக்க தான் செய்கிறாங்க. முன்ன வந்த ஒரு குறுங்காணொலியில் வந்த ரோஜா செடி தான் இது. வெயிற்காலம் உக்கிரமாகறதுக்கு முன்னாடி எடுத்தது. இப்போது கருகி போச்சு வெயிலில். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருந்த ரோஜா பூக்களை தான் இங்கே பார்க்க இருக்கீங்க. இந்த காணொலியோட முடிவுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு காணொலியில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.